குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. எப்பொழுதும் உங்கள் மதிப்பு கடலை போல அல்ல, எண்ணெய் போல இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடலாலும் உங்களை மூழ்கடிக்க முடியாது. நண்பர்களே, இன்றைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் விசேஷமானது. இந்த பதிவில் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாத ராசி பலன், அதாவது டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், இது மட்டுமல்ல உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், வியாபாரம் என அனைத்து விஷயங்களை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த ஆண்டு முடிவடையும் இந்த மாதம் எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக உள்ளன, எந்தெந்த விஷயங்கள் பாதகமாக உள்ளன என்பதையும் நான் உங்களுக்கு சொல்வேன். சரி, நேரத்தை வீணாக்காமல் நிகழ்ச்சியை தொடங்குவோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவின் இறுதியில் நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்றும் நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போது எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். முதலில் நீங்கள் இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, உங்கள் ராசி கடக ராசி. உங்கள் ராசியின் அதிபதி சந்திரன். சந்திரன் வேகமாக செல்லக்கூடிய கிரகம். அவர் இரண்டரை நாட்களுக்கு ஒரு முறை தனது நிலையை மாற்றிக்கொண்டே இருப்பார். இரண்டாவது வீட்டில் கேது உள்ளார். நான்காவது வீட்டில் புதன் உள்ளார். ஐந்தாவது வீட்டில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் உள்ளனர். எட்டாவது வீட்டில் ராகு உள்ளார். ஒன்பதாவது வீட்டில் சனி உள்ளார். பன்னிரண்டாவது வீட்டில் குரு அமர்ந்துள்ளார். முதலில் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி பார்ப்போம். செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது. ஆனால் குரு பன்னிரண்டாவது வீட்டில் திரிக்பாவத்தில் அமர்ந்துள்ளார். செவ்வாய் உங்கள் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. அவர் டிசம்பர் ஏழு அன்று ஆறாவது வீட்டிற்கு வரப்போகிறார். ஆறாவது வீடு என்பது கடன், நோய், எதிரி ஆகியவற்றை குறிக்கும். குரு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பது ஒரு பக்கம், மறுபுறம் செவ்வாய் ஆறாவது வீட்டிற்கு வருவது. டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் கல்லீரல், செரிமானம், எண்ணெய் மற்றும் பொரித்த உணவுகள் அனைத்திலிருந்தும் உங்களால் முடிந்த அளவு விலகியிருங்கள். இல்லையெனில் வயிற்றுச் சம்பந்தமான பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள், அமிலத்தன்மை, அசிடிட்டி அதிகரிப்பது போன்றவை காணப்படலாம். இந்த நிலை டிசம்பர் ஏழு முதல் டிசம்பர் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரை அதிகமாக இருக்கும். ஏனென்றால் குரு பன்னிரண்டாவது வீட்டில் உட்கார்ந்து விட்டார். மேலே செவ்வாயும் இங்கு வந்து விட்டார். மேலே சனியின் பார்வையும் டிசம்பர் ஏழுக்கு பிறகு செவ்வாயின் மீது விழுந்து விட்டது. எனவே வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் வராமல் கவனமாக இருங்கள் என்று முன்னதாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் படிப்பு, மாணவர்களின் நிலை எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீடுதான் படிப்பை குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் உள்ளனர். அடடா, இந்த மாதம் தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். புதனும் டிசம்பர் ஆறு அன்று ஐந்தாவது வீட்டிற்கு வரப்போகிறார். புத்திசாலித்தனம், மனநிலை, கூர்மையான புத்தி போன்றவை மிகச் சிறப்பாக இருக்கும். ஆனால் டிசம்பர் மாதம் மெதுவாக முன்னேறும் போது மனம் கொஞ்சம் கொஞ்சமாக திசை திரும்பும். உங்கள் கவனம் காதல் உறவு, நண்பர்கள் இவற்றின் பக்கம் செல்லும். உங்கள் தேர்வு டிசம்பர் பன்னிரண்டு அல்லது பதிமூன்றுக்கு முன் இருந்தால் அது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதற்கு பிறகு இருந்தால் முன்பிருந்தது போல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உங்கள் மனம் திசை திரும்பும் என்று தெரிகிறது. உறவுகளில் அல்லது வேறு எங்காவது கவனம் செல்லும். எனவே நீங்கள் என்ன செய்ய நினைத்தாலும் அட்மிஷன் அல்லது வேறு எந்த திட்டமாக இருந்தாலும் அதை முன்னதாகவே செய்துவிடுங்கள்.
அடுத்து உங்கள் காதல் உறவு எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீடு என்பது காதல் உறவு, கல்வி, சந்தானம் ஆகியவற்றை குறிக்கிறது. சுக்கிரனுடன் செவ்வாய் அமர்ந்துள்ளார். காதல் மற்றும் உற்சாகம் அதிகமாக இருக்கும் என்று தெரிகிறது. ஆனால் செவ்வாய் டிசம்பர் ஏழாம் தேதி ஆறாவது வீட்டிற்கு செல்வார். சிறு சிறு விஷயங்களுக்காக பிரச்சனை, சண்டை, சச்சரவுகள், தவறான புரிதல்கள் போன்றவை ஏற்படலாம். சிறு சிறு விஷயங்களை நீங்கள் பெரிய பிரச்சனையாக மாற்றலாம். உங்கள் பேச்சின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இருக்காது. செவ்வாயின் பார்வை முதல் வீட்டின் மீது விழுகிறது. டிசம்பர் ஏழுக்கு பிறகு உங்களுக்குள் கோபம் அதிகரிக்கும், பொறுமை குறையும். சிறு சிறு விஷயங்களுக்காக நீங்கள் கோபப்படலாம். டிசம்பர் ஏழு முதல் டிசம்பர் இருபது வரையிலான இந்த பதிமூன்று நாட்கள் காதல் உறவில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் முன்னதாகவே உங்களுக்கு சொல்கிறேன். டிசம்பர் இருபதுக்கு பிறகு உங்கள் காதல் உறவு நன்றாக இருக்கும். டிசம்பர் ஏழுக்கு முன் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏழாவது வீடுதான் திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. ஏழாவது வீட்டின் அதிபதி சனி. சனி உங்கள் ஒன்பதாவது வீட்டில் உள்ளார். உங்களுக்கு சனி பெயர்ச்சி அல்லது அஷ்டம சனி இல்லை. சனி திரிகோண வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது. உங்கள் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவும் இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். உங்கள் வாழ்க்கை துணை புதியதாக ஏதாவது செய்ய நினைக்கலாம், பெரியதாக செய்ய திட்டமிடலாம். இதற்கான வாய்ப்பு தெரிகிறது. ஏனென்றால் சனி ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீங்கள் ஏதாவது பெரியதாக செய்ய நினைத்தால் உங்கள் துணை உங்களுக்கு ஆதரவளிப்பார். நீங்கள் சேர்ந்து பங்குதாரராக பார்ட்னர்ஷிப் ஏதாவது செய்தால் அதுவும் நல்லது. இந்த மாதம் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். மிக முக்கியமான தலைப்பான அதிர்ஷ்டம், தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்? சனி அமர்ந்துள்ள இந்த வீடே அதிர்ஷ்டத்தினிடம். ராகு அமர்ந்துள்ள இந்த வீடு தொழிலினிடம். அதிர்ஷ்டத்தின் அதிபதி குரு, அவர் பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். இந்த குருவை நீங்கள் முதல் வீட்டிற்கு வரவிடுங்கள். அதாவது ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு மிகச் சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்று நான் சொல்ல முடியும். ஆனால் அதற்கு முன் குரு பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் அதிர்ஷ்டத்தில் சிறிது பலவீனம் இருக்கும். மேலும் சனியும் அதிர்ஷ்டத்தின் இடத்தில் அமர்ந்துள்ளார். அதாவது நீங்கள் நடந்தால் வேலை நடக்கும், பிரகாசிப்பீர்கள். ஆனால் கொஞ்சம் தாமதம் இருக்கும். மக்களிடம் எவ்வளவு பொறுமை இருக்கிறது என்பது தெரியாது. ஒவ்வொருவரின் ஜாதகமும் வேறுபட்டது. ஏனென்றால் அங்கு சனி உங்களை சோதித்து விட்டார். இதே போல நீங்கள் எந்த வேலை செய்தாலும் நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் முன்னேறுவீர்கள். மேலும் சனி அதிர்ஷ்டத்தில் உழைப்பை காட்டுகிறார். உங்கள் அதிர்ஷ்டம் ஓடும், ஆனால் நீங்கள் சற்று காத்திருக்க வேண்டியிருக்கும். பிரச்சனைகள் வரும் என்று தெரிகிறது. தொழிலை பற்றி பார்த்தால் இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. செவ்வாய் இங்கு வருவார். பன்னிரண்டாவது வீட்டை பார்ப்பார். டிசம்பர் ஏழு அல்லது எட்டுக்கு பிறகு பயணம் அதிகமாக இருக்கலாம். பொறுப்புகள் அதிகரிக்கலாம், இலக்குகள் டார்கெட்ஸ் அதிகரிக்கலாம். ஆனால் நீங்கள் அதை அடைவீர்கள், கவலைப்பட வேண்டியதில்லை. சூரியனும் ஆறாவது வீட்டில் உள்ளார். டிசம்பர் பதினான்கு அல்லது பதினைந்துக்கு பிறகு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நன்றாக உள்ளன. பொறுப்புகள் இருக்கும் தெரிகிறது. அரசியல் இருக்கலாம், ஆனால் அது உங்கள் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏனென்றால் செவ்வாய் ஆறாவது வீட்டிற்கு வருவார், சூரியனும் ஆறாவது வீட்டில் இருப்பார். உங்கள் எதிரிகள் மிகவும் புத்திசாலிகளாக இருப்பார்கள், ஆனால் நீங்கள் அவர்களை விட புத்திசாலியாக இருப்பீர்கள் என்று தெரிகிறது.
குரு பன்னிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் மேலாண்மை, மேனேஜ்மெண்ட், தொழில்நுட்பம், டெக் விஷயங்கள், தகவல் தொடர்பு, சில கூட்டங்களில் கலந்து கொள்வது போன்றவைகள் இருக்கலாம். நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்லலாம் அல்லது எம்என்சி நிறுவனங்களில் தொடர்புகள் உருவாகலாம். அப்படி தெரிகிறது. வியாபாரத்தை பற்றி பேசினால் இந்த மாதம் மிகவும் நன்றாக இருக்கிறது. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, எண்ணெய் மற்றும் எரிவாயு வேலை, பெட்ரோல் வேலை, உற்பத்தி மேனுஃபேக்சரிங் வேலை போன்றவை இந்த மாதம் மிகவும் நன்றாக இருக்கும். வியாபாரத்திற்கு இந்த மாதம் மிகவும் நல்லது. மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கிக் கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தது. அந்த நிலை டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு நிச்சயம் மாறும். கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய பரிகாரங்கள் இவை. முதலில் தொடர்ந்து ஹனுமான் பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, உங்களால் எது முடியுமோ அதை செய்யுங்கள். இரண்டாவது, குருவின் பீஜ மந்திரம் செய்யுங்கள். குரு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் இது அவசியம். ஓம் கிராம் கிரீம் கிராம் ச குரவே நமக இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லுங்கள். மூன்றாவது, இதன் கூடவே நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். நான்காவது, செவ்வாயின் மூல மந்திரம் சொல்லுங்கள். ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சி பௌமாய நமக. ஐந்தாவது, பறவைகளுக்கு தண்ணீர் தானியம் வையுங்கள். அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.